ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்கள், நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 9th science book தான் வந்து போயிட்டுருக்கோம். பயாலஜியில் முடிச்சிட்டோம். அதில் திசுக்களின் அமைப்பு தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதுலேயும் ஆல்ரெடி 2 வீடியோஸ் பார்த்துட்டோம். அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்கத்திசு முடிச்சுட்டு நிலைத்த திசுல எளிய திசு மட்டும்தான் முடிச்சிருந்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அவங்கள நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். கூடவே தமிழ் வீடியோஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப அதுக்கு இடையில வர கொஸ்டினுக்கு எல்லோரும் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி கோலன் கைமா பாரன் கைமா எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சி தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதனோட தொடர்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டு திசுக்கள். ஸோ வந்து நம்ம நிலைத்த திசுக்களை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நிலைத்த திசுக்களை மறுபடியும் ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, எளிய திசு, கூட்டு திசு அப்படின்னு. அதில் அந்த எளிய திசு தான் நம்ம பார்த்தோம். அந்த எளிய திசு தான் பாரன் கைமா, கோலன் கைமா, ஸ்க்ளீரன் கைமான்னு மூணாக பிரிச்சிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவில் பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சி அப்போது கூட்டு திசுக்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கூட்டு திசுக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பல வகை செல்களால் ஆனவை கூட்டு திசுக்கள் ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆக்க திசுக்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரே வகையான செல்களால் ஆனதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பல வகை செல்களால் ஆனவை. அப்போ இது ஒரே மாதிரியான செல்களால் இருக்காது, வெவ்வேறு செல்களாக ஒன்றா சேர்ந்தா இருக்கிறதுனால அது என்னன்னு சொல்கிறாங்க, கூட்டு திசுக்கள் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அந்த செல்கள் அனைத்தும் ஒன்றாக ஒரு குறிப்பிட்ட பணியை மேற்கொள்ளும். பாருங்க, இது பல்வேறு வகை செல்களாக இருந்தாலும் இது எல்லாமே என்ன பண்ணுமா, சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யுமா. அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த பணியை என்ன பண்ணுமோ அது மொத்தமாக வந்து செய்துட்டு இருக்கும். இவை பாரன்கைமா மற்றும் ஸ்கிலீரன்கைமா செல்களையும் கொண்டுள்ளன. பாருங்க, இதில் என்ன இருக்கான், பாரன்கைமாவும் இருக்குது, ஸ்கிலீரன்கைமாவும் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலைத்த திசுவை ரெண்டாக பிரித்தோம். முதல்ல நிலைத்த திசுனா என்னன்னு பார்த்தோம். அதாவது வந்து ஒரு முழுசாக பகுப்படைந்து நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ பகுப்படைகிற தன்மை போயிட்டு இருந்தால் அதான் நம்ம என்னன்னு சொன்னோம், நிலைத்த திசுன்னு சொல்லியிருந்தோம். அந்த நிலைத்த திசு தான் மறுபடியும் எத்தனையா பிரிச்சிருந்தோம், எளிய திசு கூட்டு திசுன்னு ரெண்டாக பிரிச்சிருந்தோம். அது எளிய திசு பார்க்குறப்ப தான் அதில் பாரன்கைமா, கோலன் கைமா, ஸ்கிலீரன் கைமா இருக்குன்னு பார்த்தோம். அடுத்த இன்னொரு வகை தான் கூட்டு திசு. அந்த எப்படி எளிய திசுல பாரன்கைமா, கோலன் கைமா, ஸ்கிலீரன் கைமா இருக்கோ அதே போல் கூட்டு திசையிலும் ஸ்பாரன் கைமாவும் ஸ்கிலீரன் கைமாவும் இருக்கு. இருந்த போதிலும் கோலன் கைமா செல்கள் காணப்படுவது இல்லை. ஸோ தாங்க பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ எளிய திசுல அது மூணுமே இருக்கு. ஆனால் கூட்டு திசுல பாரன் கைமாவும் ஸ்கிலீரன் கைமாவும் மட்டும்தான் இருக்கு. எது இல்லை, கோலன் கைமா வந்து காணப்படுவது இல்லை. ஓகேங்களா? ஸோ கூட்டாக சேர்ந்து கோலம் போட மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ கூட்டு திசுக்கள் எது இல்லை, கோலன் கைமா வந்து காணப்படுவதில்லை. பொதுவான உதாரணம் சைலம் மற்றும் புளோயம். ஓகே, பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு திசுக்களுக்கு பொதுவாக சொல்கிற உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா சைலம் மற்றும் புளோயம், இது ரெண்டு தான். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் வந்து சைலம் புளோயத்தை பற்றி கொஸ்டின் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நாம் பார்க்க போகிறது சைலம். இது ஒரு கடத்தும் திசுவாகும். இது நீர் மற்றும் கனிம ஊட்டச்சத்துக்களை வேரிலிருந்து தாவரத்தின் இலைப்பகுதிக்கு மேல் நோக்கி கடத்தும். மேலும் இது சைலம் தாவர உடலுக்கு உறுதி அளிக்கிறது. அப்போ பாருங்க, சைலம் அப்படின்றத ஜலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஜலம்னா என்னது? நீர்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது அந்த நீரை வந்து என்ன பண்ண போகுது? வேர்ல இருந்தால் உறிஞ்சணும். ஏன்? ஏன்னா தண்ணியில் வந்து மண்ணில் தானே இருக்கும் தண்ணி, அங்கே வேர் தானே இருக்குது, தண்டாக இருக்குது. அப்போ வேரில் என்ன பண்ணோம்? உறிஞ்சி, அந்த வேர் துவிகள் உறிஞ்சி அதுதான் என்ன பண்ணும்? மரத்தோட எல்லா பாகங்களுக்கும் அதை அனுப்பும். ஓகேங்களா? அப்போ அந்த சைலம் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லா பாகங்களுக்கும் எடுத்துன்னு போய் சேர்க்குது தண்ணியை. ஓகேங்களா? அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, இது ஒரு கடத்தும் திசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே சேம் டைம் என்ன பண்ணுதுன்னா இந்த பிளான்ட்டுக்கு தேவையான அந்த உறுதி, அந்த உறுதியை வந்து எது கொடுக்குறான்னா அந்த சைலம் வந்து கொடுக்குது. சைலம் பல்வேறு வகையான உறுப்புகளால் ஆனது. பாருங்க, சைலம் ஒரு கடத்து திசுவாக இருந்தாலும் என்னதான் இது நீரை கடத்தினாலும் இது என்ன ஆகுதான், பல்வேறு வகையான உறுப்புகளால் இது ஆனது அப்படின்றாங்க. அவை பாருங்க, சைலம் ட்ரக்கிடுகள், சைலம் நார்கள், சைல குழாய்கள், சைலம் பாரன்கைமா. அப்போ பாருங்க, மறுபடியும் அந்த சைலத்தை என்ன பண்றாங்க, நான்கு வகையான உறுப்புகளால் ஆனதுன்னு சொல்றாங்க. ஒன்று சைலம் ட்ரக்கிடுகள், சைலம் நார்கள், சைல குழாய்கள், சைலம் பாரன்கைமா. இந்த நாளை பார்த்தோன்னா சைலம் முடியுது. அதில் முதல்ல பார்க்க போகிறது சைலம் ட்ரக்கீடுகள். ட்ரக்கீடுகள் நீண்ட அல்லது குழாய் போன்றவை. ஓகேங்களா? ஸோ ட்ரக்கீடுகள் எப்படி இருக்குமா? நீண்டு இருக்குமா, குழாய் போல இருக்குமா. இவை தடித்த மற்றும் லிக்னின் சுவரை கொண்ட இறந்த செல்களாகும். ஓகேங்களா? ஸோ ட்ரக்கீடுகள், ட்ரக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ட்ரக்கு எப்படி இருக்கும்? எப்பவுமே ரொம்ப நீட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தடித்த சுவர் இருக்கும். ட்ரக்கில் மோதினா அவங்க என்ன ஆகிடுவாங்க? செத்துருவாங்க. அப்போ சைலம் ட்ரக்கீடுகள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நீண்டு காணப்படுது. அதில் குழாய்கள் இருக்குது, அதில் வந்து லிக்னின் சுவர் இருக்குது. ஆனால் அது என்ன கூடவே டெத் செல்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இறந்த செல்கள் ஆகும் அப்படின்னு முக்கியமான பாயிண்ட். செல்களின் முனைப்பகுதி மழுங்கிய சிறுத்த அல்லது உளி போன்ற அமைப்புடையது. பாருங்க, ஸோ செல்களோட முனைப்பகுதி எடுத்தீங்கன்னா சிறுத்த அல்லது உளி போன்ற அமைப்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ட்ரக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரக்குக்கு முன்னால் என்ன இருக்குது? உளி இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ சைலம் ட்ரக்கீடுகளுக்கு முன்பகுதி எப்படி இருக்கும்? உளி போன்ற அமைப்புடையது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. செல்கள் புரோட்டோபிளாசம் அற்றவை. ஸோ இது புரோட்டோபிளாசம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் என்ன செல்களாக இருக்குது? இறந்த செல்களாக வந்து இருக்குது. ஓகேங்களா? எந்த பொருளும் இல்லாத பெரிய உட்குழல் பகுதியை ட்ரக்கெட்டுகள் கொண்டுள்ளன. இவற்றின் பணி நீரை கடத்துவது மற்றும் தாவரங்களுக்கு வலிமை அளிப்பதாகும். ஸோ ட்ரக்கு ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க? தண்ணி ஏற்றுவாங்க இல்லையா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ சைலம்னாலே நீரை கடத்துறது. அதுக்குள்ளே ஸ்பெசிஃபிக்காக நம்ம போய் பார்த்தா சைலம் ட்ரக்கெட்டுகள் தான் என்ன பண்ணுது? நீரை வந்து கடத்துறதுக்கோ தாவரங்களுக்கு வலிமை அளிக்கிறதுக்கும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம முதல்ல கூட்டு திசு பார்த்தோம்.
கூட்டு திசுல வந்து பார்த்தீங்கன்னா பாரன்கைமா, ஸ்கிளிரன்கைமா இருக்குது, கோலன்கைமா இல்லைன்னு பார்த்தோம். அதில் ஒரு வகை சைலம் பார்த்தோம். அந்த சைலம் மறுபடியும் நாலாக இருக்கிறதுல சைலம் ட்ரக்கீடுகள் ஒன்று பார்த்துருக்கோம். அதோடு நம்ம பார்க்க போகிறது சைலம் நார்கள். இந்த செல்கள் நீண்டவை. ஸோ நார்னாலே வந்து நீண்டதாக தான் இருக்கும். ஓகே, முடிஞ்சிச்சு. லிக்னின் பெற்றவை. பாருங்க, இதில் என்ன இருக்குது? மேலே ட்ரக்கீடுகளும் லிக்னின் உரை இருந்தது, இதில் என்ன இருக்குது? லிக்னின் பெற்றவை. மற்றும் செல்களின் இருமுனைகளும் கூரானவை. பாருங்க, ஒரு நாரை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு முனை இருக்கும். எந்த நார் வேணாலும் எடுத்து பாருங்க, ரெண்டு முனை இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு முனையும் எப்படி இருக்குமா? ரொம்ப கூரானவையாக இருக்கும். நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வேரிலிருந்து இலைகளுக்கு கடத்துவது மற்றும் தாவரங்களுக்கு வலிமை அளிப்பது இவற்றின் பணிகளாகும். பாருங்க, இதுவும் சேம் வேலையை தான் செய்யுது. ஸோ நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வேரிலிருந்து மரத்துக்கு மேலே இருக்கிற இலை வரலும் என்ன பண்ணணும்? இந்த நார் வழியாக தான் கடத்தும். இதே சேம் இந்த நார்லாம் ஒன்றா சேர்ந்தான் அந்த பிளான்ட்டுக்கு வந்து தேவையான உறுதியை வந்து கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ சைலம் ட்ரக்கீடுகள் பார்த்துருக்கோம், சைலம் நார்கள் பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது சைல குழாய்கள். சைல குழாய்கள் நீண்ட உருளை மற்றும் குழாய் வடிவமுடையவை. ஸோ இதுவே குழாயின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி இருக்க போகுது? உருளையாகவும் குழாய் வடிவத்தில் தான் இருக்க போகுது. கரெக்டுங்களா? ஏன்னா இது என்னன்னு சொல்லிட்டாங்க, சைல குழாய்கள்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னவா இருக்க போகுது? உருளையாகவும் குழாய் வடிவத்தில் தான் வந்து இது என்ன ஆக போகுது, இருக்க போகுது. செல்சுவர் லிக்னின் பெற்று அகன்ற மைய குழிகளை கொண்டுள்ளது. அப்போ பாருங்க, முக்கியமான பாயிண்ட், நீங்கள் நம்ம பார்த்த மூணுத்துலையுமே என்ன இருக்குது? லிக்னின் இருக்குது. அப்போ இந்த பொதுவான பாயிண்ட்டை நீங்கள் மைண்டில் வச்சுங்க. அப்போது நீங்கள் சைலம் எடுத்தீங்கனாலே சைலம் ட்ரெக்கெட்டில் லிக்னின் இருக்குது, சைல குழாய்களில் லிக்னின் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் நான் பார்த்தோம், சாரி, சைல நார்கள்லேயும் லிக்னின் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். மூணுத்துலையுமே என்ன இருக்குது? லிக்னின் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்து புரோட்டோபிளாசம் இல்லாததால் இவையும் இறந்த செல்களாகும். பாருங்க, நான் சொன்னல எப்படி நம்ம வந்து சைலம் ட்ரக்கீடுகள் இறந்த செல்கள் அப்படின்னு பார்த்தோமோ, அப்போ அதே போல் சைலமோட குழாய்களும் வந்து என்னவா இறந்த செல்கள் அப்படின்றாங்க. ஏன்னா இதில் என்ன இல்லை, புரோட்டோபிளாசம் இல்லாதனால இதுவும் வந்து ஒரு வகையான இறந்த செல்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்கள் நீலச்சிக்கனியாக அமைந்துள்ளன. துளைகளுடைய குறக்கு சுவரினால் இவை பிரிக்கப்பட்டுள்ளன. இதன் முழு அமைப்பும் பார்ப்பதற்கு நீர்க்குழாய் போன்று தோன்றும். பாருங்க எப்படி இருக்குமா, நீர்க்குழாய் போல தோன்றுமா. ஏன்னா எதுக்கு தான் யூஸ் ஆக போகுது, நீரை கடத்துறது தான் இதனோட வேலை. அப்போ எப்படி இருக்கும், நீரை கடத்துற அந்த குழாய் போல தான் வந்து இது இருக்கும். ஆனால் தான் சைல குழாய்கள் அப்படின்னு வந்து இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இவற்றின் முக்கிய பணி நீர் கனிமங்களை கடத்துதல் மற்றும் தாவரங்களுக்கு வலிமை அளித்தல். பாருங்க, இதுவும் காமன் பாயிண்ட் தான். ஸோ சைலத்தில் இருக்கிற அந்த மூணு இடத்தையும் இதில் பார்த்த எல்லாமே நீர் கனிமங்களை கடத்துதல், தாவரங்களுக்கு வலிமை அளித்தல், மூணுமே காமன் பாயிண்டாக இருக்குது. மூணுமே லிக்னின் இருக்குது. அடுத்து ரெண்டுத்தில் வந்து பார்த்தா இறந்த செல்கள், புரோட்டோபிளாசம் இல்லை அப்படின்ற விட பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் ஒன், சைலம் பாரன்கைமா.
செல்கள் மெல்லிய சுவரை உடையவை மற்றும் உயிருள்ளவை. பாருங்க, சைலத்திலே உயிருள்ளவை வந்து எதை தான் பார்த்துருக்கோம் நம்ம? சைலம் பாரன்கைமா தான் பார்த்துருக்கோம். ஸோ பாரன்கைமா வந்து என்ன உடையவையா? உயிர் உடையவை. சைலம் பாரன்கைமா உயிருடையவை, முக்கியமான பாயிண்ட். இதன் முக்கிய பணி ஸ்டார்ச் மற்றும் கொழுப்புகளை சேமித்தலாகும். பாருங்க, இது மட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஸோ மற்ற மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நீரையும் தாவரங்களுக்கு உணவையும் அளிக்குதுன்னு பார்த்தோம், ஓ சார் உறுதியும் அளிக்குதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்த சைலம் பாரன்கைமா மட்டும் உயிருள்ளவையாக இருக்குது, அதே சேம் டைமில் ஸ்டார்ச்சையும் கொழுப்பையும் சேமித்து வைக்கிறது தான் இதனோட வேலையாக இருக்குது. ஏன்னா சைலமும் வளரணும்ல, சைலம் வேலை செய்கிறதுக்கும் அதுக்கு எனர்ஜி தேவையில்லை. அப்போ அதுக்கும் கண்டிப்பாக ஃபுட்டு அங்கே வேணும்ல. அப்போ அது பயன்படுத்தி தானே அது என்ன ஆகும், வளரும், வேலை செய்யும். அப்போ அதை சேமித்து வைக்கிற இது அது சைலம் பாரன்கைமா. ஓகேங்களா? ஸோ கூட்டு திசையில் சைலம் புளோயம் பார்த்தோம், அதில் சைலம் பார்த்தோம், நீரை கடத்த உதவுதுன்னு பார்த்தோம். அதை மறுபடியும் நாளாக பார்க்குறப்ப சைலம் ட்ரக்கெடுகள், சைலம் நார்கள், சைல குழாய்கள், சைலம் பாரன்கைமா எல்லாமே பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம பாயிண்ட் பாயிண்டாக பிரித்து பிரித்து பார்த்ததால உங்களுக்கு எளிமையாக வந்து புரிஞ்சிடும். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது புளோயம். புளோயம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. புளோயம் ஃபுட்டு ஞாபகம் வச்சுங்க. ஃபுட்டுன்னா அது உணவு. அப்போ வந்து உணவை கடத்த பயன்படுத்துறதா வந்து அது புளோயம். சைலம் போன்ற புளோயம் ஒரு கூட்டு திசுவாகும். எப்படி சைலம் வந்து ஒரு கூட்டு திசுவோ, ஏன்னா அந்த நாலும் சேர்ந்து தான் வந்து சைலமாக உருவாயிருக்கு. அதே போல் புளோயமும் வந்து நான் ஒரு கூட்டு திசு. இவற்றில் கீழ்கண்ட கூறுகள் காணப்படுகின்றன. இதுலேயும் வந்து கீழ்கண்ட கூறுகள் காணப்படுது. என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. சல்லடை குழாய் கூறுகள். ஃபர்ஸ்ட் என்னது? சல்லடை குழாய் கூறுகள். சல்லடை குழாய் கூறுகள், துணைச்செல்கள், அடுத்து துணைச்செல்கள், அடுத்து புளோயம் பாரன்கைமா. எப்படி சைலத்தில் ஒரு பாரன்கைமா வந்து அடுத்து புளோயம் பாரன்கைமா, அடுத்து புளோயம் நார்கள். பாருங்க, இது ரெண்டும் வந்து காமனாக இருக்குது. சைலம் பாரன்கைமா, சைலம் நார்கள் இருந்தது. அதே போல் புளோயம் பாரன்கைமா, புளோயம் நார்கள் காமனாக இருக்குது. ஆனால் அங்கே ட்ரக்கிடுகள் இருந்தது, எங்கன்னா இருக்குது? சல்லடை குழாய் கூறுகள் இருக்குது. அங்கே வந்து சல்லடை சைல குழாய்கள் இருந்தது, இங்கன்னா இருக்குது? துணை செல்கள் இருக்குது. அப்போ இது ரெண்டு தான் வந்து வேரியேஷன் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தலாம் பாருங்க. சல்லடை குழாய் கூறுகள். புளோயத்தின் கடத்தும் கூறுகள் சல்லடை குழாய் கூறுகள் என அழைக்கப்படுகின்றன. பாருங்க, ஸோ இதெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ புளோயத்தில் கடத்தும் கூறுகளாக செயல்படுவது எது அப்படின்னு கேட்பாங்க. புளோயத்தோட கடத்தும் கூறுகளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சல்லடை குழாய் கூறுகள் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? சல்லடை குழாய்கள் நீண்ட குழாய் போன்ற மெல்லிய செல்களால் ஆனவை. பாருங்க, இந்த பாயிண்ட்டும் காமனாக எல்லாத்துக்கும் வந்துட்டே இருக்குது. மெல்லிசாக இருக்கும், நீண்டு இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்கும் காமனாக வந்து வந்துட்டே இருக்குது. இவற்றின் அடிப்பகுதி சுவர்களில் துளைகள் உள்ளதால் அவை சல்லடை குழாய் தட்டுக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ நீண்டு குழாய் போல தான் இருக்கும். இதனோட அடிப்பகுதியில் என்ன இருக்காம்? நிறைய துளைகள் காணப்படுறதுனால இது என்னன்னு சொல்றாங்க? சல்லடை குழாய் தட்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன இருக்கு? நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதுனால சொல்றாங்க சல்லடை குழாய் தட்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றின் முக்கிய பணியானது உணவினை தவிர தாவர இலையிலிருந்து சேமிப்பு உறுப்புகளுக்கு இடமாற்றம் உணவினை தாவர இலைகளிலிருந்து சேமிப்பு உறுப்புகளுக்கு இடமாற்றம் செய்வதாகும். ஏன்னா உணவு எங்கே தான் தயாரிக்கப்படும்? ஒவ்வொரு பிளான்ட்டோட அந்த லீஃப், அதாவது இலையில் தான் தயாரிக்கப்படும். அங்கே தான் பசுங்கனிங்க இருக்குது, பச்சையம் இருக்குது, சன்லைட் பட்டு அங்கே தான் வந்து ஸ்டார்ச் தயாரிக்கப்படும். அங்கே தயாரிக்கப்படுற உணவு கீழே இருக்கிற வேர் வரல நாய் ஆகணும், போய் ஆகணும். அப்போ அந்த எல்லா பாகங்களுக்கும் இடமாற்றம் செய்வது தான் இதனோட வேலைன்னா இந்த சல்லடை குழாய். ஏன்னால தான் என்ன இருக்குது, துளைகள் இருக்கிறதுனால அது வழியாக ஈஸியாக வந்து உணவு எல்லா இடத்துக்கும் வந்து எடுத்துன்னு போகப்படும்.
சரிங்களா? சரி, இந்த சைலம் புளோயம் இருக்கட்டும். இந்த புளோயத்தோட எல்லா பார்ட்டும் பார்த்துட்டு வந்து நம்ம இதனோட வேறுபாடு பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது துணைச்செல்கள். ரெண்டாவது துணைச்செல்கள். இவை சல்லடை குழாய் செல்களின் பக்கச்சூரில் ஒட்டியுள்ள நீண்ட செல்கள் ஆகும். பாருங்க, ஏன் இதை துணைச்செல்கள்னு சொல்லியிருக்காங்கன்னு இப்போ புரிஞ்சிச்சா? ஏன்னா சல்லடை குழாய் கூறுகள் அப்படின்றது புளோயத்தோட ஒரு பார்ட்டு. அந்த பார்ட்டில் சைடில் பக்கவாட்டில் ஒட்டி இது ஹெல்ப் பண்ணுறதுனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, இதை துணைச்செல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கேப்டனுக்கு ஹெல்ப் பண்ணால் துணை கேப்டன் சொல்லுவோம்ல, அப்போ அதே போல் சல்லடை குழாய் கூறுகளுக்கு துணையாக இருக்கிறதுனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், துணைச்செல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு துணைச்செல் சல்லடை குழாய் செல்லின் நீளத்திற்கு சமமான நீளமுடையதாக இருக்கும் அல்லது தாய் செல் குறுக்கு பகுப்படைந்து தொடர்ச்சியான துணை செல்களை உருவாக்கும். அப்போ பாருங்க, சூப்பரான பாயிண்ட் சொல்லியிருக்காங்க பாருங்க. சல்லடை குழாய் கூறுகளோட பக்கவாட்டில் தான் ஒட்டி இருக்கும். சல்லடை குழாய் கூறுகள் எவ்வளோ நீளத்துக்கு இருக்கோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த துணைச்செல்களும் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. Super point. தாய் செல் குறுக்கு பகுப்படைந்த தொடர்ச்சியான துணை செல்களை உருவாக்கும். ஸோ அங்கே ஒட்டின்னு இருக்கிற அந்த தாய் செல் தான் ஆகுமா, குறுக்கு பகுப்படைந்து கண்டினியூ என்ன ஆகினே இருக்குமா, அதனோட தொடர்ச்சியான துணை செல்களை உருவாக்கி இந்த சல்லடை குழாய் கூறுகளில் அதிகமாகிக்கிட்டே போகும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ண போகுது, பக்கவாட்டில் ஒட்டி சல்லடை குழாய் கூறுகளுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அதனால தான் இது என்ன செல், துணைச்செல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து புளோயத்தோட தேர்ட் பாயிண்ட், புளோயம் பாரன்கைமா. இச்செல்கள் உயிருள்ளவை. சூப்பர் பாயிண்ட்டுங்க. அப்போ பாருங்க, எங்கெல்லாம் பாரன்கைமான்னு வருதோ அதெல்லாம் உயிருள்ளவையாக இருக்குது. சைலம் பாரன்கைமா உயிருள்ளவை, புளோயம் பாரன்கைமா உயிருள்ளவை. இப்படி லிங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. இவை சைட்டோபிளாசம் மற்றும் நியூக்ளியஸை பெற்றுள்ளன. பாருங்க, இதில் சைட்டோபிளாசம் இருக்குது, நியூக்ளியஸ் இருக்குது, அதனால தான் உயிருள்ளவையாக இருக்குது. இவற்றின் முக்கிய பணி ஸ்டார்ச்சை சேமித்தல் ஆகும். பாருங்க, ரெண்டுத்துக்குமே காமன். சைலம் பாரன்கைமாவிலும் ஸ்டார்ச்சை சேமித்து வைக்கிறது தான், புளோயம் பாரன்கைமாவிலும் ஸ்டார்ச்சை சேமித்து வைக்கிறது தான். அப்போ பாரன்கைமா வந்து பார்த்தீங்கன்னா உயிருள்ளவையாக இருக்கும், ஸ்டார்ச்சை சேமித்து வைக்கும். ஆனால் இதில் சைட்டோபிளாசமும் நியூக்ளியஸும் வந்து காணப்படுது. இதில் புளோயம் பாரன்கைமாவில். அடுத்து புளோயம் நார்கள். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது புளோயம் நார்கள். முதலாம் நிலை இரண்டாம் நிலை புளோயத்துடன் தொடர்புடைய ஸ்க்ளீரன்கைமா செல்கள் புளோயம் நார்கள் என அழைக்கப்படுகின்றன. ஸோ நோட் பண்ணிங்க, முதலாம் நிலை மற்றும் இரண்டாம் நிலை புளோயத்துடன். ஓகேங்களா? ஸோ புளோயமே முதலாம் நிலை இரண்டாம் நிலை புளோயத்தோட லிங்க்ல இருக்கிற அந்த ஸ்க்ளீரன்கைமா செல்கள், அதை நான் சொல்கிறேன் புளோயம் நார்கள் என அழைக்கப்படுகின்றன. ஏன்னா நம்ம முதல்ல ஒரு பாயிண்ட் பார்த்தோம், கூட்டு திசுல இது பாரன்கைமா காணப்படும், ஸ்க்ளீரன்கைமா காணப்படும், கோலன் கைமா மட்டும்தான் இருக்காதுன்னு பார்த்தோம். இது வரலாம் பாரன்கைமா பற்றி பார்த்தோம், நம்ம ஸ்க்ளீரன்கைமா பற்றி பார்க்கவே இல்லை. ஆனால் லாஸ்ட் வந்து சூப்பராக நிறுத்திருக்காங்க பாருங்க அந்த பாயிண்ட்டை. அப்போ முதல் நிலை புளோயத்துடனும் இரண்டாம் நிலை புளோயத்துடனும் தொடர்பு இருக்கிற அந்த ஸ்க்ளீரன்கைமா செல்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், புளோயம் நார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான் சொல்கிறோம் புளோயம் நார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த செல்கள் நீண்ட லிக்னின் படிந்த மற்றும் தாவர உடலுக்கு வலிமை அளிக்கக்கூடிய செல்கள் ஆகும். பாருங்க, இது நீண்டு இருக்கும். அதே நேரத்தில் இதில் என்ன இருக்கான், லிக்னின் இருக்குது. இதுவும் தாவரங்களுக்கு வந்து வலிமை அளிக்கக்கூடிய செல்கள். எப்படி அங்கே சைலம் நார்கள் வந்து தாவரத்துக்கு வந்து வலிமை அளிக்குதோ அதே போல் இங்கே புளோயம் நார்கள் என்ன ஆகுதான், தாவரத்துக்கு வந்து வலிமை அளிக்குது. இன்னொரு பாயிண்ட் நோட் பண்ணீங்களா, இந்த புளோயமில் நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையில் லிக்னின்ற வேர்டு யூஸ் பண்ணவே இல்லை. எங்கே தான் பார்த்தோம் நம்ம? புளோயம் நார்களில் மட்டும்தான் லிக்னின் அப்படின்ற உரை இருக்குதுன்றதை பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ இந்த பாயிண்ட்டை நீங்கள் தனியாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ புளோயம் நார்களில் லிக்னின் அப்படின்ற வேர்டு வந்து இருக்குது அப்படின்னு. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம சைலம் புளோயம் ரெண்டுமே பார்த்துட்டோம். இப்போ அதனோட அந்த வேறுபாடுகள் பார்த்துடலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சைலம் புளோயத்தோட வேறுபாடுகள் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு சைலம் நீர் மற்றும் கனிமங்களை கடத்துகின்றன. ஏன்னா வேர் இருந்து என்ன பண்ணோம்? நீர் மற்றும் கனிமங்களை தான் கடத்தும். அடுத்து கரிமப் பொருட்கள் அல்லது உணவுப் பொருட்களை கடத்துகின்றன. இலையில அந்த லீஃபில் உருவாகிற உணவுப் பொருட்களை எல்லா பாகங்களும் கடத்தத்தான் புளோயத்தோட வேலை. சூப்பர். கடத்தல் பெரும்பாலும் ஒரே திசையில் நடைபெறுவது, அதாவது வேரிலிருந்து தாவரத்தின் மேல் பகுதிகளுக்கு பரவுது. ஆமாங்க, தண்ணி எங்கே தான் கிடைக்கும்? மண்ணில் தான் கிடைக்கும். அப்போ இங்கேருந்து உறிஞ்சி ஒரே திசையில் தான் நடக்கும், மேல் நோக்கி மட்டும்தான் நடக்கும். எது? நீர் கடத்தப்படுறது. இங்கே பாருங்க, கடத்தல் இரு திசைகளிலும் நடக்கிறது. இலையிலிருந்து வளரும் சேமிப்பு உறுப்புகளுக்கு அல்லது சேமிப்பு உறுப்பிலிருந்து வளரும் பாகங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஒரு பிளான்ட் எடுத்தீங்க அப்படின்னா அந்த புளோயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கங்கிற எல்லா உறுப்புகளும் தண்டு கிளை கீழே வேர் எல்லா பாகங்களுக்கும் அதனோட உணவுப் பொருள் எதுவுமே சேர்த்தாகணும். அப்போ புளோயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திசைகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகர்வு வந்து இருக்கும். அடுத்து ட்ரக்கீடுகள் மற்றும் சைல குழாய்கள் மூலம் கடத்தப்படுகின்றன. நம்ம அங்கேயே பார்த்தோம்ல, ட்ரக்கீடுகள் மற்றும் சைல குழாய்கள் தான் என்ன பண்ணுது? நீரை கடத்துகிற அந்த பணியை வந்து செய்யுது. இங்கே வந்து பார்த்தோன்னா சல்லடை குழாய்கள் மட்டும்தான் என்ன பண்ணும்? அந்த உணவு கடத்துகிற வேலையை செய்யுது. நம்ம வேறு எந்த பாயிண்ட்லையுமே வந்து பார்த்தோன்னா அந்த உணவு கடத்துகிற வேலையை வேறு எதுவுமே செய்யலை. மீதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஹெல்ப் பண்ணுற வேலையை தான் வந்து செய்யுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ இதில் சல்லடை குழாய்கள் மட்டும்தான் உணவு கடத்துது. ஆனால் இதில் சைல ட்ரக்கீடுகளும் சைல குழாய்களும் என்ன பண்ணுது? நீரை வந்து கடத்துது. அடுத்து சைல குழாய்கள் ட்ரக்கீடுகள் சைலம் பாரன்கைமா மற்றும் சைலம் நார்களால் ஆனவை. பாருங்க, ட்ரக்கீடுகள் இருக்குது, சைலம் பாரன்கைமா, சைலம் நார்கள், சைல குழாய்கள், இது எல்லாமே இருக்குது. ஆனால் புளோயம் துணைச்சல்கள், புளோயம் பாரன்கைமா, சல்லடை குழாய் கூறுகள் புளோயம் நார்களால் ஆனவை. ஸோ என்னென்ன வேரியேஷன் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதை பொறுத்தா வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்த வேறுபாடு நம்ம பார்க்கலாம் பாருங்க. அடுத்து ஆக்கத்திசுக்கு நிலைத்திசுக்கு இடையே உள்ள வேறுபாடு. ஃபஸ்ட்டு ஆக்கத்திசு, இதன் செல்கள் அளவில் சிறியவை. பாருங்க, ஆக்கத்திசோட செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறியவையாக இருக்கும். ஏன்னா இது என்ன பண்ண போகுது? மேற்கொண்டு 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 பகுப்படைய போகுது. அப்போ என்னோட செல்கள் என்னவாக இருக்கும்? ரொம்ப ரொம்ப சிறியவையாக இருக்கும். கோள அல்லது பல்கோண வடிவம் உள்ளவை மற்றும் வேறுபாடு அற்றவை. இது நம்ம முதலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கோள வடிவத்தில் இருக்கும், அப்படின்னா பல்கோண வடிவத்தில் இருக்கும், என்னவா இருக்கும்? வேறுபாடு அற்றவையாக இருக்கும். ஏன்னா இதுனா போகுது கண்டிப்பாக பகுப்படைய போது முதிர்ச்சி அடையாதனால இருந்து வேறுபாடு அற்றவை இல்லாமல் ஒரே வகையான செல்களாக இருக்கும். முதலே பார்த்தோம்னா ஆக்கத்திசுனாலே வேறுபாடு இல்லாமல் ஒரே வகையான செல்களால் ஆனது. அடுத்து இதன் செல்கள் பெரியவை. ஏன்னா இது முழுசாக பகுப்படைந்து முதிர்ச்சி நிலைக்கு போயிடுச்சு. அதனால் இதனோட செல்கள் என்னவாக தான் இருக்கும்? பெருசாக தான் இருக்கும். வேறுபட்டவை, பல்வேறு வடிவமுடையவை. இந்த பாயிண்ட்டை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த நிலைத்த திசுக்கள் எல்லாமே என்னது? பல்வேறுபட்ட செல்களால் ஆனது. அது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வடிவமுடையதாக வந்து காணப்படும். ஓகே, அடுத்து சைட்டோபிளாசம் அடர்த்தியானது, வெற்றிடங்கள் காணப்படுவது இல்லை. பாருங்க, ஆக்கத்து செல்கிற சைட்டோபிளாசம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இதில் எந்த விதமான வெற்றிடமும் காணப்படாது. ஓகேங்களா? ஆனால் உயிருள்ள செல்களில் மையத்தில் பெரிய வெற்றிடங்கள் உள்ளன. எதில்? நிலைத்த திசுல பார்த்தோன்னா பெரிய பெரிய வெற்றிடங்கள் உருவாகிருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் பகுப்பாடைய போகிறதில்ல, இது வந்து முழுசாக உருவாயிடுச்சுன்றதுனால அந்த சென்டர் பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிடங்கள் உருவாயிருக்கு. அடுத்து செல்களுக்கிடையே இடைவெளி இல்லை. இங்கே செல்களுக்கிடையே இடைவெளி உண்டு. செல் சுவர் மெல்லிய மற்றும் நெகிழும் தன்மை உடையது. செல் சுவர் தடித்தது. இங்கே பாருங்க, இது ரொம்ப தடித்ததாக இருக்கும். ஏன்னா அது முழுசாக முதிர்ச்சி அடைஞ்சிச்சு. இது வந்து பாருங்க இன்னும் பகுப்படையக்கூடியதுன்றதுனால கொஞ்சம் மெல்லிசாவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் தான் வந்து இது இருக்கும். அடுத்து நியூக்ளியஸ் பெரியது மற்றும் முக்கியத்துவம் பெற்றது. இதனோட உட்கரு பாருங்க ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குமா, ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா அது உயிருள்ள செல் பகுப்படைஞ்சுனே இருக்கணும், அதுக்காக. நியூக்ளியஸ் எளிதில் காணப்படக்கூடியது இல்லை. ஏன்னா அது நிலைத்த செல்லாக மாறிச்சுன்றதுனால இதில் நியூக்ளியஸ் வந்து அந்தளவுக்கு உடனே நம்மளால் வந்து காண முடியாது. செல்கள் தொடர்ந்து வளரும் பகுப்படையும். ஆமாம், செல்கள் சாதாரணமாக பகுப்படைவதில்லை. ஏன்னா ஆக்கத்திசு செல்கள் கண்டினியூவாக பகுப்படைஞ்சுனே இருக்கணும். ஆனால் நீங்கள் நிலைத்த திசுவை பொறுத்தவரையிலும் அந்த அளவுக்கு என்ன ஆகாது, எளிமையாக வந்து அது பகுப்படையாது. இவை தாவர உடலுக்கு உறுதியும் நெகிழ்ச்சித்தன்மையும் அளிக்கின்றன. ஏன்னா இது வந்து நான் அது ரொம்ப மென்மையாக இருக்கும், வளையக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களுக்கு நெகிழ்ச்சித்தன்மை அளிக்குது. இவை உறுதியை மட்டும் அளிக்கின்றன. இவை நிலைத்த திசுக்களாக மாறினதால என்ன ஆகுது, இது வந்து உறுதியை மட்டும் அளிக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை என்ற பாயிண்ட் இந்த பக்கம் அதிகமாக வந்திருக்கும். பாருங்கள், இதில் காணப்படுவதில்லை, இதில் உண்டு. இடைவெளி இல்லை, இதில் உண்டு. இது வந்து மெல்லிய சுவர், இது தடித்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஒன்று ஒன்று மட்டும்தான் இருக்கும். இது வந்து பகுப்படையும், இது பகுப்படைவதில்லை. ஸோ இந்த மாதிரி அந்த எது இல்லை எது இருக்குன்றதை நீங்கள் பாயிண்ட்டை வந்து நல்லா ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி கேஸ், ஸோ இது வரலும் இந்த வீடியோ போதும். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். அதுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு நான் ஒரு மைண்ட் மேப்பால் போட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கு காட்டினா ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதை பார்க்கலாம் பாருங்கள். ஓகே கைஸ், இதுதான் கைஸ் சும்மா ஒரு மைண்ட் மேப் போல் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தாவர திசு. அந்த தாவர திசு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க, ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. ஸோ ஆக்க திசு, நிலைத்த திசு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்க திசுனா நம்மளுக்கு தெரியும், இது மேலும் மேலும் என்ன ஆக போகுது, பகுப்படையக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அதை மறுபடியும் என்ன பண்ணாங்க, மூணாக பிரிச்சிருந்தாங்க. அதோட அமைவிடத்தை பொறுத்து நுனியாக்க திசு, இடையாக்க திசு, பக்க ஆக்க திசு. ஸோ நுனியாக்க திசுனா நுனியில் இருக்கும், அது வந்து வளர்ச்சிக்கு உதவ போகுது. இடையாக்க திசுனா அது முதல்நிலை ஆக்க திசுக்கு இடையில வந்து காணப்படும் அப்படின்னு பார்த்தோம். பக்க ஆக்க திசுனா அதனோட சைடில் வந்து காணப்படும் அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ இதனோட பக்கவாட்டு இது வந்து அதிகரிக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ஆக்க திசு அத்தோட முடிஞ்சுது. அதை தொடர்ச்சியாக நம்ம பார்த்தது நிலைத்த திசு. நிலைத்த திசுனா இதுனா தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ பகுப்படைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதை மறுபடியும் எத்தனை பிரிச்சிருந்தாங்க, ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. எளிய திசு, கூட்டு திசுன்னு பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம முதல்ல நம்ம எளிய திசை பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா ஒரே வகையான செல்களால் ஆனக்கும் ஒத்த அமைப்புடைய செல்களால் ஆக்கப்பட்டதா எளிய திசுன்னு பார்த்தோம். அதை மறுபடியும் மூணாக பிரிச்சிருந்தாங்க, பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா. ஸோ பாரன்கைமாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா இது வந்து உயிர் உள்ள செல்களால் ஆனது.
சம அளவுடையதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் காற்று இருக்கிறதுனால ஏரன் கைமாவனும் பச்சைங்கண்ணி உருவாகிறப்ப குளோரன் கைமாவெல்லாம் அழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து கோலன் கைமா பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கோலன் கைமா வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரற்ற தடித்த செல் சுவர் கொண்டதாக இருக்கும். இதில் தடித்த லிக்னின் காணப்படுது. இது தாவரங்களுக்கு வந்து வலிமை அளிக்குது அப்படின்னு பார்த்தோம். அடுத்து ஸ்க்ளீரன் கைமா பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ளீரன் கைமா பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இது லிக்னின் செல் சுவரை கொண்டது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறந்த செல்கள் அப்படின்னு பார்த்தோம். இதை மறுபடியும் ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, நார்கள், ஸ்க்ளீரைடுகள். அப்போ நார்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் லிக்னின் பொருளால் ஆனது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 முதல் 3 மில்லிமீட்டர் அளவுக்கு வளரக்கூடியதாக இருக்கும். சில தாவரங்களும் ரொம்ப நீட்டாக வளர்ந்துருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து ஸ்க்ளீரைடுகள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது தாவரங்களோட உடல் முழுவதும் பரவி காணப்படும். இதுவும் லிக்னின் பொருளால் ஆனது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பழங்கள் மற்றும் விதைகளில் பொதுவாக காணப்படும் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இது வரலும் பார்த்தோம். அடுத்து நம்ம இந்த நிலைத்த திசையை ரெண்டாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்ல. ஸோ எளிய திசை, எளிய திசை இவ்வளோ நேரம் பார்த்தோம். அடுத்து கூட்டு திசுன்னு பார்க்குறப்போ கூட்டு திசை மறுபடியும் ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க, சைலம் புளோயம் அப்படின்னு சொல்லிட்டு அதே என்ன பண்ணியிருந்தாங்க, மறுபடியும் ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ சைலம் புளோயம் முதல்ல சைலத்தை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது நீரை வந்து கடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? எதுக்கு? நீரை கடத்துறதுக்கு. அதில் சைல ட்ரக்கீடுகள் முதல்ல பார்த்தோம். சைல ட்ரக்கீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தோம். ஸோ நீரையும் கனிம உப்புகளையும் கடத்துறதுக்கு தான் பயன்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து உறுதியும் சேம் டைமில் வந்து உறுதியும் அளிக்குது. இதில் உயிருள்ள இது வந்து புரோட்டோபிளாஸ்ட் இல்லைன்றதுனால இதுவும் இறந்த செல்கள் தான் பார்த்தோம். அடுத்து சைலம் நார்கள் பார்த்தோம். இது வந்து பார்த்தா நீண்டு காணப்படும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களுக்கு உறுதி அளிக்குது. இது வந்து நீரை கடத்துதுன்னு பார்த்தோம். அடுத்த மூணாவதாக பார்த்தது சைல குழாய்கள். ஸோ சைல குழாய்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து புரோட்டோபிளாசம் இல்லாதனால இதுவும் இறந்த செல்லாக தான் இருக்கும். இதுவும் குழாய் போன்ற அமைப்புடையதாக இருக்கும். இதனோட முக்கிய பணி நீரை கடத்துறது அப்படின்னு பார்த்தோம். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்து சைலம் பாரன்கைமா. ஸோ இதான் இருக்கிறதுல உயிருள்ள செல்கள் அப்படின்னு பார்த்தோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச்சையும் உணவுப் பொருட்களையும் சேமித்து வைக்கக்கூடிய வேலையை செய்யுதுன்னு பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா புளோயம். ஓகேங்களா? ஸோ புளோயம் பார்க்குறப்ப எது இது கூட்டுத்திசோட ரெண்டாவது வகை புளோயம். புளோயம் வந்து பார்த்தீங்கன்னா இது உணவுப் பொருளை கடத்த உருவுது. இது நாலாக பிரிச்சுருந்தாங்க, சல்லடை குழாய் கூறுகள், துணைச்செல்கள், புளோயம் பாரன்கைமா, புளோயம் நார்கள். அதில் சல்லடை குழாய் கூறுகளை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புளோயத்தோட கடத்தும் உறுப்பு இதுதான். உணவுப் பொருட்களை கடத்துகிற வேலையை இதுதான் செய்யுதுன்னு பார்த்தோம். ஸோ இதனோட பணியே, முக்கிய பணியே உணவுப் பொருட்களை வந்து ஒரு இடத்துல இருந்து தேவைப்பட்ட இடங்களுக்கு வந்து கடத்துறது தான் இதனோட வேலையே. ஸோ இதனோட அடிப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துளைகள் காணப்படும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ துணைச்செல்கள்னால் இந்த புளோயம் சல்லடை குழாய்களுக்கு சைடில் ஒட்டி இருக்கிறது தான் வந்து துணைச்செல்கள். அதுக்கு ஹெல்ப் பண்ணுற வேலையை தான் இது செய்ய போகுது. அது எந்த அளவுக்கு நீண்டு இருக்குதோ அந்த அளவுக்கு இதுவும் நீண்டு இருக்கும். அடுத்து பார்த்து புளோயம் பாரன்கைமா. ஸோ எப்படி புளோயம் சைலம் பாரன்கைமா உயிர் உள்ளதோ அதே போல் புளோயம் பாரன்கைமா உயிர் உள்ளது. ஏன்னா அதில் சைட்டோபிளாசம் நியூக்ளியஸ் இருக்குது. இதுவும் அதே போல் ஸ்டார்ச் சேமிக்கிற வேலையை செய்யுதுன்னு பார்த்தோம். ஸோ புளோயம் நார்கள் பார்த்தோம் லாஸ்ட்டாக. ஸோ புளோயம் நார்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது முதல் நிலை இரண்டாம் நிலை புளோயத்தோட ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஸ்க்ளீரன் கைமா செல்களை தான் நம்ம நான் சொல்கிறோம் புளோயம் நார்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் லிக்னின் படிந்த மற்றும் உடலுக்கு தாவரங்களுக்கு வலிமை அளிக்கக்கூடிய ஒரு பணியை செய்யுது அப்படின்னு நம்ம. ஓகேங்களா? ஸோ சும்மா அப்படி ஒரு மேப் போல் போட்டு வச்சா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து ஓ நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம், இதுதான் இதுதான் சொல்லிட்டு கொஞ்சம் ஈஸியாக கிளியர் ஆகும். அதுக்காக இதை நான் போட்டேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதுவும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சூப்பராக சந்திக்கலாம். Thank you guys.